இன்னைக்காவது தூங்காம வருவியா?
சபா, தூங்கலைன்னு சொன்னா மட்டும் என்ன நம்ப போறீங்க? ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். போகலாம் ரைட். அப்பனே ஈஸ்வரா, இன்னைக்கு தூங்கக்கூடாதுயா. போற்ற வேண்டியது தான் ஹெல்மெட். இப்போ அம்பிட்டத்தை
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா எந்தவோ மயக்கம்.
என் வீட்டில் இரவு அங்கே இரவா இல்லை பகலா எனக்கும் மயக்கம்.
நெஞ்சில் எந்தவோ நினைச்சேன் ஞாபகம்.
நானும் நான்
தூங்குனா
ஏடா பைக்ல இருந்து தூங்காம வர தெரியாதுடா.
நான் எங்கன்னா தூங்குனேன்? சும்மா கண்ணை மூடி திறந்தேன், அதுக்கு நீங்க இப்படி சொல்றீங்க. லைட்டா தெரியாம நீங்க ஸ்பீட் பிரேக்கர்ல வந்து ஏறி இறங்கவும் லைட்டா முன்னாடி வந்து இடிச்சேன். அதை நான் தூங்குறேன்னு அர்த்தமா? அப்ப நிஜத்துலனா தூங்கினா நீங்க என்ன பண்ணுவீங்க?
எது கண்ணதான் மூடி திறந்தியா? இடிச்ச இடியில கண்டெய்னர் வீலுக்குள்ள போய் விழுந்துருப்பாட்டா நாயே.
நாளைக்கு உங்களுக்காக ஒரு விஷயம் பண்ணி கொண்டு வர பாருங்க. அப்புறம் நீங்க இந்த மாதிரி வார்த்தை சொல்லுவீங்க.
சரி வா, என்னதான் பண்ற பாப்போம்.